tiruppur மாவட்டம் உடுமலை மத்திய பேருந்து நிலையம் முன்பு சொத்து வரி மற்றும் மின் கட்டண உயர்வை கண்டித்து அதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் உத்தரவின்படி முன்னாள் அமைச்சரும் உடுமலை சட்டமன்ற உறுப்பினருமான உடுமலை ராதாகிருஷ்ணன் தலைமையில் இப்போராட்டம் நடத்தப்பட்டது. போராட்டத்தில் பங்கேற்றவர்கள் காப்பாற்றுவோம் காப்பாற்றுவோம், கஞ்சா மற்றும் மது போதை பிடியிலிருந்து கல்லூரி மாணவர்களை காப்பாற்றுவோம், வேதனையாச்சி வேதனையாச்சி, விடியா திமுக ஆட்சியில் வாக்களித்த மக்களின் வாழ்க்கையோ வேதனையாச்சு, கெட்டு போச்சு கெட்டு போச்சு, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, ஏறி போச்சு ஏறி போச்சு, மின் கட்டண வரி சொத்து வரி ஏறி போச்சு போன்ற கோஷங்களை எழுப்பினர். மேலும் சொத்து வரியை உயர்த்தியதோடு மக்களுக்கு விரோதமாக ஆட்சி செய்து வரும் திமுக அரசையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினையும் கண்டித்து ஸ்டாலின் அரசே பதவி விலகு என்று கோரிக்கை விடுத்தனர். போராட்டக்காரர்கள் பதாகைகளை ஏந்தியவாறு தங்கள் எதிர்ப்பை தெரிவித்தனர். இப்போராட்டத்தில் உடுமலை நகர செயலாளர் ஹக்கீம், ஒன்றிய செயலாளர்கள் அன்பர் ராஜன், பிரணேஷ் மற்றும் நகர மற்றும் சார்பு அணி நிர்வாகிகள் உள்ளிட்ட இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த மனித சங்கிலி போராட்டம் அமைதியான முறையில் நடைபெற்று முடிவடைந்தது.
பல்வேறு திட்டப்பணிகள் நம்முடைய ஆட்சி காலத்திலே கொடுத்த கால்நடையிலே கொடுத்த விலையில்லாத வெள்ளாடுகள், விலையில்லாத கறவை பசுகள், விலையில்லாத நாட்டுக்கோழிகள், அதே போல அம்மாவுடைய ஆட்சி காலத்திலே கொடுக்கப்பட்ட தாலிக்கு தங்கம், அதே போல லேப்டாப், சைக்கிள்கள், இன்றைக்கு எத்தனையோ திட்டங்களை ஏழை எளியவர்களுக்காக நாம் கொடுத்தோம். அந்த அனைத்து திட்டங்களும் இன்றைக்கு நிறுத்தப்பட்டிருக்கின்றன. ஆகவே நிறுத்தப்பட்ட இந்த திட்டங்கள் இன்றைக்கு ஏன் நிறுத்துகிறார்கள் என்று சொன்னால், நம்முடைய ஆட்சிக்கு பெயர் வந்துவிடும் என்பதற்காக அந்த திட்டங்களை எல்லாம் நிறுத்தியிருக்கின்றார்கள். ஆகவே இது போன்ற நிலைமை மாற வேண்டும் என்று சொன்னால் இந்த அரசு தூக்கி எறியப்பட்டு மீண்டும் தமிழகத்திலே அதிமுகவினுடைய அரசு மாண்புமிகு முதலமைச்சராக எடப்பாடி அவர்கள் தலைமையிலே வர வேண்டும். இன்றைக்கு நாங்கள் பல்வேறு வகையான போராட்டங்களை தமிழகம் முழுவதும் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு மனித சங்கிலி போராட்டம் நடத்தி இந்த அரசை கேட்டுக்கொள்வதெல்லாம் ஏற்றப்பட்ட விலைவாசி உயர்வு, மின்கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு என்று பல்வேறு வகையிலே நீங்கள் ஏற்றீர்கள், அதையெல்லாம் குறைக்க வேண்டும். அதே போல இன்றைக்கு பார்த்தீர்களானால் சாதாரண மக்களுக்கு கூட எந்த விதமான வழிவகைகளில் இன்றி இன்றைக்கு கிராம பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு எந்த வாழ்வாதாரம் இல்லாமல் இன்றைக்கு இருக்கின்றார்கள். அதே போல ஏதாவது புதிதாக திட்டங்களை தீட்டியிருக்கின்றார்கள் என்று சொன்னால் எந்த திட்டங்களையும் இந்த அரசு தீட்டவில்லை.